Palani to Udumalai bypass ரோட்டை ஒட்டி கோதமங்கலத்தில் 50 சென்ட் விவசாய நிலம் ஒன்று விலைக்கு வந்திருக்குதுங்க. கருப்பணகவுண்டன் வலசு கிராமத்தில் கோதமங்கலம் பஞ்சாயத்துக்கு சேர்ந்ததுங்க. இப்போ புதுசாக எம்டிஎஸ் பேக்கரி ஒன்று திறந்துருக்குறாங்களா, நேற்றுக்கு நேர் எதுக்கால தான் இருக்குது இந்த இடம். இந்த நிலத்துக்கு 30 அடி பாதை வந்துடுதுங்க. அது போக உங்களுக்கு வந்து 400 அடியிலே இந்த சுற்று வட்டாரத்தில் போர் தண்ணியும் கிடைக்குதுங்க. இந்த இடத்த சுற்றியுமே உங்களுக்கு பூரா தென்னந்தோப்புதே. சரள மண்ணு தானுங்க. விவசாயத்துக்கு ஏற்றதை அரை ஏக்கர்னாலும் உங்களுக்கு வந்து நீங்கள் வேணுங்கிறத போட்டு இங்கே விளைய வச்சுக்கலாம். நீங்கள் நேரில் ஒரு எட்டு போய் பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு பூமி எப்படி செழிப்பாக இருக்குதுன்னு. பழனி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து சரியாக 5 கிலோமீட்டர்ல இந்த இடம் இருக்குதுங்க. உங்களுக்கு கூகுள் மேப் லொக்கேஷனும் கொடுத்துருக்குறோம். இது வந்து கோதமங்கலம் பஞ்சாயத்துக்கு உட்பட்டதுங்க. இந்த நிலத்தோட விலை பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் சொல்லியிருக்கிறாங்க. ஒரு சென்ட் வந்து 2,30,000 ரூபா தானுங்க. அதுலேயும் நீங்கள் வந்து உட்காந்து பேசுனீங்கன்னா அனுசரித்து முடிச்சுக்கலாம். புதுதாராபுரம் ரோடு வழியாக நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா பைபாஸ் ஒட்டி முதல்ல நம்ம இடம் தான் வருங்க. பைபாஸ் ஒட்டி இவ்வளோ பெரிய இடம் இந்த ரேட்டு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப அருமையான விஷயம், விட்டுறாதீங்க. இடத்துக்கார நம்பர் ஸ்க்ரீன்லேயே இருக்குதுங்க. கால் பண்ணி ஒரு எட்டு பேசிருங்க.